ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி புளியோதரை பண்ணலாம். அதுக்கு மொதல் பொடி அரைச்சிக்கிடுவோம். ஒரு ஸ்பூன் கடலப்பருப்பு, ஒரு ஸ்பூன் உளுந்தம்பருப்பு, ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் கடுகு, ஒரு ஸ்பூன் மல்லி விதை, ஒரு ஸ்பூன் வெள்ளை எள். எந்த எள்ளுனாலும் போட்டுக்கோங்க, கருப்பெள்ளு இல்லாட்டி வெள்ளை எள் எதுனாலும் போட்டுக்கோங்க. காரத்துக்கு வத்தல், கருவேப்பிலை, ஒரு ஸ்பூன் வெந்தயம். இதெல்லாம் ஒன்று போல் வறுத்துக்கிடுவோம். நல்லா மிதமான சூட்டில் வச்சு பொன்னிறமாக வர வரைக்கும் நல்லா வறுத்துக்கிடுவோம். நல்லா வறுத்தாச்சு. இந்த அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்தாச்சு. தனியாக எடுத்து வச்சுக்கிடுவோம். இப்போது கடாயில் நல்லெண்ணெய் விட்டுக்கோங்க. புளியோதரைக்கு நல்லெண்ணெய் விட்டால் தான் நல்லாயிருக்கும். அரை ஸ்பூன் கடுகு உளுந்தம்பருப்பு, ஒரு ஸ்பூன் கடலப்பருப்பு, ஒரு ஸ்பூன் உளுந்தம்பருப்பு, நிலக்கடலை ஒரு 4 ஸ்பூனு. இதை நல்லா எண்ணெயிலே வறுத்துக்கிடுவோம். நல்லா வறுக்கலைன்னா சவுக்கு சவுக்குன்னு இருக்கும். நல்லா எண்ணெயில் நல்லா பொன்னிறமாக வர வரைக்கும் நல்லா வறுத்துக்கிடுவோம். காரத்துக்கு கருவேப்பிலை வத்தல், ஒரு ஸ்பூன் மஞ்சள் பொடி, அரை ஸ்பூன் பெருங்காயத்தூள். இப்போது நான் 2 உலக்கு அரிசி எடுத்து குக்கரில் விசில் வச்சு இறக்கியிருக்கேன். அதுக்கு தேவையான புளியை எடுத்து நல்லா கரைச்சி வச்சுருக்கேன். தேவையான உப்பு. இப்போ நல்லா கொதிக்கட்டும். இப்போது குக்கரில் விசில் வச்சு இறக்கியாச்சு. இந்த சாதத்தை லைட்டாக கொஞ்சமாக நல்லெண்ணெய் விட்டு கிளறி விட்டுக்கிடுவோம். நல்லா ஆறட்டும். நல்லெண்ணெய் விட்டு கிளறினோம்னா சாப்பாடு வந்து உதிரி உதிரியாக இருக்கும், ஒன்றோட ஒன்று ஒட்டாது. அதனால் நல்லெண்ணெய் விட்டு கிளறிக்கோங்க. நல்லா கொதித்து வத்திருச்சு. எண்ணெய் பிரிஞ்சு வர டயத்தில் இப்போது அந்த அரைச்சி வச்ச பொடியை ஒரு ஸ்பூன் போட்டு நல்லெண்ணெய் நல்லா வத்தட்டும். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ சாதத்தில் இது கருவேப்பிலை வறுக்காதது தான். நிலக்கடலை கொஞ்சம் எண்ணெயில் வறுத்து வச்சுருக்கேன், அதையும் மேலே தூவிக்கலாம். அரைச்சி வச்ச அந்த பொடியை 2 ஸ்பூன் மேலே தூவி விட்டுக்கலாம். தூவிட்டு புளிக்கரைசல் தேவையான அளவு போட்டு நல்லா கிளறி விட்டுக்கிடுவோம். சூப்பராக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். பிடிச்சிருந்துச்சின்னா இந்த சேனலுக்கு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கும் ஷேர் பண்ணுங்கள். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு.